இல்லையா? இங்கயா?
கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி வந்து லைட்டாக பின்னாடி.
கொஞ்சம் பின்னாடி வா, ஸ்டாலின் பின்னாடி வா.
இன்னொரு தடவை.
க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு.
ஒளி இவ்வளோதான் இருக்கா?
இந்த இந்த சிஸ்டத்தில் அவ்வளோதான்.
ஒளி. ஆ, நம்ம இது போடுறீங்களா?
இந்த சிஸ்டத்தில் அவ்வளோதான்.
அந்த
அது போட்டுருணும்.
பத்து பாட்டு இதை போடுங்க, இல்லை போடுங்க, இதை போடுங்க.
உட்காரட்டாங்க.
இது மாதிரி போடுங்க.
ம், ஓகே.
நான் தான் உங்களுக்கு வாழ்த்து சொன்னேன், உங்க
ம்
ஒயிட் வந்துடுங்க, சும்மா.
ம் ஊசி வச்சிருக்கேன்.
அப்ப இனிப்புக்கு இனிப்பு
இனிப்புக்கு இனிப்பு. பாக்கியங்க, பாக்கியம் தம்பி கூப்பிடுங்க. பாக்கியம்
பத்து பாட்டு எட்டு தொகை நம்பர் நம்ம
ராஜ்குமார்.
பொரி பொரி கொடுங்க.
முன்னாடி போங்க, முன்னா போடுங்க, போடுங்க. கார்டு ஒன்று போடுங்க. நல்லா இருக்கு. இது அடிக்கடி போடணும். எங்கள் தேசம் அது இருக்குல்ல, இது வந்து உலக தமிழர்கள் வலை தொலைக்காட்சி. அது உங்க குரல் எடுத்து மான தமிழர்களின் மனசாட்சி, மான தமிழினத்தின் தமிழினத்தின் மனசாட்சி போடு. பேசி அதை எல்லா இடத்துலையும் பரப்புங்க. ஏய் பண்ணிருக்குல்ல. அப்புறம் இதில் இதில் நிகழ்ச்சிகள், இது வரும் நிகழ்ச்சிகள், இதில் வரும் நிகழ்ச்சி பொழுதுபோக்கு அல்ல, நல்ல பொருளாக ஒவ்வொரு பொழுதையும் நல்ல பொருளாக. இந்த பொறுப்பு துறப்புன்னு போடுறாங்கல்ல நிகழ்ச்சிக்கு, பொறுப்பு ஏற்பு இந்த இந்த இதில் பொறுப்பு ஏற்ப
கடைசியில அந்த கார்டு கார்டு
பொறுப்பு ஏற்புன்னு
எல்லாரும் அந்த பொறுப்பு துறப்பு, அந்த பொறுப்பு நாங்கள் ஏற்போம்.
அதோட கட் பண்ணிட்டு
வாசி வா உட்காரு.
எவ்வளோ வழக்கு வந்தாலும் ஏற்போம்.
உட்காருப்பா. வா வாசி வா.
இது ஒரு சேர் இங்கே இருக்காது, ரெண்டு போர்டு இது ரெண்டு இருக்காது பாருங்க.
வாங்க. ஆ தொடங்குவோமா? கொடுங்க.
வாங்க பின்னாடி அந்த பக்கம் எல்லாருமே அந்த பக்கம் போயிட்டு நல்ல பக்கம்.
அது
நான் ஒயிட் வச்சிருக்கேன்.
ஆ வைங்க.
நிமிஷம் கட் பண்ணுறேன் நான்.
இனி பார்க்கலாம். நான் இந்த பேஜ் அங்கேயே பாருங்க, அங்கேயே பாருங்க, அங்கேயே பாருங்க.
காலைல வந்து ஒன்று லைவ்ல கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன், அதை செக் பண்ணல.
வாங்க. ஆ வாங்க. ஆ, தொடங்குவோமா? கொடுங்க.
வாங்க பின்னாடி அந்த பக்கம் எல்லாருமே அந்த பக்கம் போயிட்டு நல்ல பக்கம்.
தம்பி நான் ஒயிட் வச்சுருக்கேன்.
அது ஆ வைங்க. ஆமாம்,
ஸ்டாலின் நீ க்ளோஸ் எடுத்துக்கோ, நான் ஒயிட் எடுத்துக்கிறேன். க்ளோஸ் க்ளோஸ் எடுத்துக்கோ.
வாங்கம்மா, அம்மா நீங்கள் வாங்க. இங்கே.
அது மேலே ஆ.
இல்லை ப்ரோ, நான் வைடு வச்சுருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரேம் மாற்றி
பாக்கியம் சங்கர்,
வெளியில கூட உடைச்சு எடுத்துட்டு
பாக்கியம் தம்பி வா சங்கர்.
இங்கிட்டு வா மனே, இங்கிட்டு வா.
ம்.
அந்த உடைக்கணும்னு வந்து
மேலே போர்டு கொஞ்சம் நேரம் வைங்க. போர்டை நேரம் வைங்க. ஆ, கத்தி எடுத்து. ஆ, கத்தி கத்தி எடுத்து.
ஓகே.
ஆமாம்.
பூ எடுத்து கொடுத்து போட்டுட்டு தொடங்கின பிறகு தொடங்குறது அங்கே
ம்.
அங்கே தொடங்க.
ம்.
தாசு.
ஆ அங்கே
நீ பின்ன அண்ணா தாசு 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 கொஞ்சம் எல்லாரையும் விட்டு.
எல்லாம் அப்படியே வந்துருங்க.
அண்ணா பாய் அண்ணா பாக்கி. ஆ அண்ணா மட்டும் தனியாக. ஆ ஓகே.
அப்படியே பின்னாடி எல்லாம் வாங்க, வெளியே வாங்க.
என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
இருங்க, நல்லா வெளியே வந்துருங்க. கொஞ்சம் அக்கா, அக்கா, அப்படியே கொஞ்சம் வெளியே வாங்க.
பாப்பா இப்படி வந்துருங்க, வாங்க இப்படி.
இப்படி வெளியே வாங்கல.
பிரபா ஓவர்லாப்ல வர பிரபா.
எல்லாம் வெளியே வாங்க, அண்ணன் மட்டும் தனியா.
சார் ஒரே
அது ஒரே ஒரு வீடியோ மட்டும், இந்த ஒரு வீடியோ.
நான் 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 நான்
ஒரு வீடியோ.
நான் கொஞ்சம் பின்னாடி வந்துடுறேன், கொஞ்சம் பின்னாடி வந்துடுறேன்.
தாசு கொஞ்சம் பின்னாடி.
கொஞ்சம் பின்னாடி வந்துடுறேன்.
சரி அதான்.
ஏற்றணும்.
Stalin mouse monitor.
எடுத்தோன்னே என்ன வருது? இது வருதா? இந்த இந்த பத்து பாட்டு லோ இது தொடணுமா?
கை க்ளோஸு ஸ்டாலின், கை க்ளோஸு.
நீ தொடணுமா?
ஏ நான் வைடு வச்சுருக்கேன், கை க்ளோஸ் யாராவது எடுத்துக்கோங்க.
ஆ ஆ அதான் ஸ்டாலின், அதான் அதான் அதே தான், அதே ஃபிக்ஸ் பண்ணு.
என்ன தொட்டா போதும்ல?
இது அண்ணா அண்ணா தலை கட்டாகணும், தலை கட்டாத அண்ணா, தலை கட்டாகுது. ஆ கொஞ்சம் வைடு கொஞ்சம் வைடு வைங்க. ஆ
வந்துச்சா?
வைடு.
இல்லையா? இங்கேயா?
கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி வந்து லைட்டாக பின்னாடி.
கொஞ்சம் பின்னாடி வா ஸ்டாலின், பின்னாடி வா. ஆ
இன்னொரு தடவையா?
க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் ஸ்டாலின்.
ஒளி இவ்வளோதான் இருக்குதா?
ஏத்தலாம். இந்த இந்த சிஸ்டத்தில் அவ்வளோதான்.
ஒளி ஆ, நம்ம இது போடுறீங்களா?
இந்த சிஸ்டத்தில் அவ்வளோதான். ஸ்பீக்கர்
அந்த பத்து பாட்டு இதை போடுங்க, இல்லை போடுங்க, அதை போடுங்க.
உட்காட்டாங்க. கட் பண்ண.
ம்.
ஊசி வச்சிருக்கேன்.
அப்போ இனிப்புக்கு இனிப்பு
இனிப்புக்கு இனிப்பு.
உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. அண்ணா, இங்க உட்காருங்க.
பாக்கியங்க பாக்கியம் தம்பியை கூப்பிடுங்க. பாக்கியம்
பத்து பாட்டு எட்டு தொகை நம்பர்
ராஜ்குமார்.
பொறி பொறி போடுங்க.
முன்னாடி போடு, முன்னு போடு.
தமிழ் தேசிய நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று எங்கள் தேசம் தொலைக்காட்சி தொடங்கப்பட்டிருக்கிறது. அண்ணா வணக்கம் அண்ணா. இந்த தொலைக்காட்சியோட தொடங்கப்பட்டிருக்கிற நோக்கம் என்னன்னு சொல்ல முடியுமா?
இனத்தினுடைய நீண்டகால கனவு தமிழ் தேசிய இனத்திற்கென்று தனித்த விடுதலை பெற்ற ஒரு தாயகம், அது எங்கள் தேசம். அதிலே இனத்தின் ஒரு பெருங்கனவு என்று தான் அது அந்த எங்கள் தேசத்தை தொடங்கியிருக்கு. பன்னெடுங்காலமாக இங்கே தமிழ் தேசிய இனத்திற்கென்று ஒரு அரசியல் இல்லை. அப்படி அவ்வப்போது உருவாகி எழுந்து வரும்போது அதை ஆதரிக்கிறதுக்கு இங்கே அச்சு ஊடகங்களோ அல்லது காட்சி ஊடகங்களோ இல்லை. இப்போ இந்த தலைமுறையில் நம்ம வந்து ஒரு பேரெழுச்சியாக வீழ்த்தப்பட்ட ஒரு இனம் வந்து வீழ்ந்த இடத்திலேயே எழுந்து வருகிற போது அது என்னென்னா, இந்த ஏற்கனவே இருக்கிற ஊடகங்கள் ஒவ்வொன்றும் வந்து ஒரு அரசியல் கட்சி சார்ந்திருக்குது அல்லது முதலாளிகளால் உருவாக்கப்பட்டதாக இருக்குது. அது வந்து ஒரு தேசிய எழுச்சியை, ஒரு அரசியல் வலிமையை, அவர்கள் வந்து அதிகாரத்தை கைப்பற்றுவதை அது விரும்புகிறதா இல்லை. அதனால் இதை வந்து நம்மளை பற்றிய செய்திகளை முற்றுமுழுதாக புறா புறக்கணிப்பது, நிராகரிப்பது, ஒதுக்குவது, இந்த வேலைகளை செய்கிறாங்க.
அப்போ நமக்கென்று பேசுவதற்கு, நமக்கென்று ஆதரவு கரம் நீட்டுவதற்கு யாருமற்ற நிலையில் தளித்து விடப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள்னு தலைவர் சொன்னது மாதிரி, இப்போ நமக்கு இல்லை, இப்போ நம்மகிட்ட எது இல்லையோ, இப்போ நாமே ஊடகம் இல்லை, நம்மளை ஆதரிக்கலை, சரி விடு, நமக்கு நாமே ஊடகமாக மாறுவோங்கிற ஒரு முயற்சி தான் இது எங்கள் தேசம். இது வந்து தமிழ் தேசியத்தை தான் பேசுமான்னு இது உலக அரசியலை பேசும், இந்தியா முழுமைக்கு இருக்கிற அரசியலை பேசும், உண்மையை பேசும். இது நம்ம அரசியலை மட்டும் பேசாது, எல்லாரும் எடுத்து வைக்கிற அரசியலையும் பேசும். அது எது சரியோ தவறோ எல்லாரும் சொல்கிறதையும் கேளுங்க, அதில் எது உண்மை நியாய உண்மை நேர்மைன்னு பாருங்கள். இதுதான் நம்ம கோட் கோட்பாடு. அது எல்லாத்தையும் சொல்லும். நம்முடைய மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, நம்முடைய அரசியல், நம்ம பெண்களுக்கான பாதுகாப்பு, நம்முடைய நிலவள பாதுகாப்பு, நம்முடைய மண் வளம், காட்டு வளம், கனிம வள பாதுகாப்பு, நீர் வள பாதுகாப்பு, எல்லாவற்றையும் இது பேசும். அதனால் எல்லா மக்களுக்குமான உரிமைக்கான குரலாக இது இருக்கும். ஒட்டுமொத்த அதான் சொல்கிறோம், இது வந்து உலகத் தமிழர்களின் வலை தொலைக்காட்சி, மான தமிழ் மக்களின் மனசாட்சி, இப்படி தான் சொல்கிறோம். அதை மான தமிழ் இனத்தின் மனசாட்சி. நம்மளை பற்றி பேசலை, நாம் பேசுகிறோம். எல்லாரையும் பற்றியும் பேசுகிறோம், நம்மளை புறக்கணித்தவர்களை பற்றியும் பேசுகிறோம். அதுதான் எங்கள் தேசம் அப்படிங்கிறது. இது இது வந்து இதுவரை இந்த நிலத்தில் இருக்கிற தொலைக்காட்சிகள், பெரிய பெருந்துறை தொலைக்காட்சி இருக்குல்ல, அதை அதிலெல்லாம் இல்லாத அளவிற்கு செறிவான, ரொம்ப போற்றத்தக்க, எல்லோரும் ஏற்கத்தக்க நி நிகழ்வுகளை இதில் கொடுக்கும். அது எல்லாம் பாடும், இது எல்லாத்தையும் பேசும். அதனால் இது முழுமையான ஒரு வலை தொலைக்காட்சியாக இது இருக்கும். அதில் இதுக்காக இதை உருவாக்கணும்னு ஒரு பெருங்கனவு, தேசத்தின் கனவு மாதிரி பெருங்கனவு ஒவ்வொரு முறையும் நினப்போம். அது இம்முறை எப்பாடுபட்டாவது கொண்டு வந்துடணுன்ட்டு இது பெருமுயற்சியில் தொடங்கியிருக்கு. இதை வந்து நாங்கள் தொடங்கிட்டோம். ஆபிரகாம் லிங்கன் கொடியை ஏற்றிட்டு பேசின போது நான் ஏற்றிட்டேன், இதை இறங்காமல் தொடர்ச்சியாக பறக்க விடுறதை பார்த்துக்க வேண்டியது உங்கள் பொறுப்புன்னு மக்கள்கிட்ட சொன்னது மாதிரி இதை தொடங்கிட்டோம். இதை மாபெரும் வெற்றியடை வைக்க வேண்டியது என் அன்பு சொந்தங்களினுடைய பொறுப்பும் கடமையும். எப்போதும் எங்களை உணர்வோடும் உறவோடும் நேசித்து நிற்கிற என் சொந்தங்கள், இதுவும் உங்களுடைய பிள்ளைதான், உங்கள் பிள்ளைகளின் பெருங்கனவு தான். இந்த கனவை நம் இனத்திற்கான கனவு, இதை நேசித்து வளர்த்து வார்த்து பெருமுயரத்திற்கு கொண்டு செல்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். இதுக்காக அரும்பாடாற்றி என் அன்பு உடன் பிறந்தார்கள் எல்லோருக்கும் இதை என்னை விட இந்த மாதிரி ஒரு வலை தொலைக்காட்சி கொண்டு வரணும்னு பெருவிருப்பத்திலிருந்த என்னுடைய உயிருக்கினியால் கயல்விழி காளிமுத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த தொடக்க வேலைகள் நடந்திருக்காது. அது என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். இதுக்காக அரும்பாடு ஆற்றி இருக்கிற ஒளிப்பதிவாளரும் நுட்பர் நீ உட்பட என் தம்பிகள் பாலமுரளி, தபுசங்கர், ஐந்து விழான், கலை, என் தம்பி அன்பு இளவல் பாக்கியராஜன், நம்முடைய தம்பி ராஜ்குமார், இங்கே ஒளிப்பட நிபுணராக இருக்கிற தாசு, இதுக்காக உழைத்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய இது, என்னுடைய தம்பி இயக்குனர் சண்முகம், எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும்.
அழுத்தப்படுகின்ற அரசியல் கருத்துக்களை வெளிப்படுத்துறதுக்காகவும் வீச்சை கொண்டு வர்றதுக்காக தான் இந்த தொலைக்காட்சி அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த தொலைக்காட்சி அரசியல் மட்டும்தான் பேசுமா?
இல்லை தான் சொல்லிட்டேனே, இது க மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, நமது மொழி கலைக்குள்ள உலகமெங்கும் இருக்கிற எல்லாருடையது. பிற மொழி வழி தேசிய இனங்களினுடைய கலை இலக்கியத்தை கூட இது போற்றும். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பொன் பங்கு பொங்கல் பண்டிகை நம்முடைய தேசிய திருவிழாவை கொண்டாடுவது போல் அருகில் இருக்க கேரள மக்கள் கொண்டாடுகிறதையும் இது போற்றும். அங்கே இருக்க சங்கராந்தியையும் போற்றும். இது எல்லா மக்களுக்கும் மேலே. ஒரு தேசிய இன உரிமைக்கு நான் நிற்கும்போது மற்ற மொழிவழி தேசிய இனங்களினுடைய மொழி, கலை, இலக்கியத்தை, பண்பாட்டையும் போற்றுவது எங்களுடைய மாண்பு, இது மரபு. அதனால இது வெறும் அரசியலை மட்டும் பேசாது. அரசியலுக்கு உள்ளேயே, அரசியலுங்கிற ஒற்றை வார்த்தைக்குள்ளேயே மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வரலாறு, வழிபாடு, பொருள், தொழில் வளர்ச்சி, பொருளாதார மேம்பாடு, பெண் பெண்களுக்கான ச உரிமையும் பாதுகாப்பும், அதுக்கப்புறம் தொன்று தொட்ட வேளாண்மை, அது எல்லாமே வந்துடுது. ஒரு நிலத்தின் வளம், அது பாதுகாப்பு எல்லாமே சேர்த்து தான் அரசியல் அப்படிங்கிற ஒற்றை சொல்லுக்குள்ளே வருது. அதனால் அது எல்லாத்தையும் பேசும்.
ஒரு இனத்தின் பெருங்கனவு அப்படின்னு சொல்கிறோம். அந்த கனவு மெய்ப்பட வாழ்த்துக்கள். நன்றிண்ணா.
வணக்கம், நன்றி.
நன்றி.
ம் ஓகே, முடிஞ்சிருச்சு.